Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான தக்காளி சாதம் குக்கரில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இதை வந்து நீங்கள் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்து விடலாங்க. நீங்கள் எங்கேயாவது வெளியே கிளம்புற சமயத்தில் ஈஸியாக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணணும்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து சைடிஷாக உருளைக்கிழங்கு பொரியல் தான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். குக்கர் வச்சு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதும் இது கூட நாலு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்குறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வந்துடணும். இப்போ இந்த அளவுக்கு வெந்ததும் இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம தண்ணி சேர்த்துடலாங்க. ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அரிசியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டான சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், விசில் இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாப்பாடு நல்லா உதிரியாக இருக்குங்க, வாசனையும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.